ஸ்ரீமதே ராமானுஜாய. பூமண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமண்ணு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோ தாமன்ன வந்த இராமானுஜன் சரணார விந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையில இருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. இப்ப இப்ப இந்த காலத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, சார் சார் நான் வந்து காலேஜ் படிப்பை முடிச்சிட்டேன், இப்ப வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில நான் இருக்கேன், ஒரு வேலையில நான் சேர்ந்துட்டேன். இந்த வேலையில என்னுடைய கேரியர் டெவலப்மெண்ட் எப்படி சார் இருக்கும்? அதாவது அடுத்தடுத்த பதவிக்கு நான் போவேனா, அதே நேரத்துல என்னுடைய திறமையை நான் வந்து மேம்படுத்திக்குவேனா, அதே நேரத்துல எனக்கு என்ன ஆசை அப்படின்னா சார், சின்ன வயசுலேயே நான் வந்து ஒரு பெரிய பதவியில போய் உட்காரணும், அதிகார பதவியில நான் போய் உட்காரணும், அதே நேரத்துல என்னுடைய பொருளாதாரத்தை சின்ன வயசுலயே நான் வந்து வளர்த்துக்கிறணும் அப்படிங்கிற நிறைய ஒரு ஆசை கனவுகளோட இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இருக்காங்க. அதாவது காலேஜ் படிப்பு முடிச்சு வெளியே வந்த இளைஞர்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சார், அவங்களுடைய ஜாதக ரீதியா நம்ம பார்த்து இப்ப நடப்பு திசை என்ன, நடப்பு புத்தி என்ன, அதே நேரத்துல அவங்களுடைய விதி குடுப்பனை வந்து எவ்வாறு இருக்கு, இதெல்லாம் வச்சு நம்ம அவங்களுக்கு உண்டான ஒரு பலன் சொன்னோம் அப்படின்னா அது வந்து பெர்ஃபெக்டா இருக்கும். இப்ப இதே மாதிரி ஒரு உதாரண ஜாதகத்தோட இந்த பதிவை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணினுடைய ஜாதகம். இந்த ஆணுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, ரொம்ப ரொம்ப சின்ன வயசு தான் ஆக்சுவலா. அப்ப இந்த நபர் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஜாதகத்தை கொடுத்தாரு. இப்பதான் காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு ஒரு நிறுவனத்துல வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காரு. சரி, எதுவுமே கேள்வியெல்லாம் எதுவுமே சொல்லலை நம்மகிட்ட. சரி அப்படின்னு சொல்லி இவருடைய ஜாதகத்தை நம்ம கணிச்சோம். இப்ப அதே நான் எப்படி இந்த ஜாதகத்தை எக்ஸ்பிளைன் பண்ணேன், என்ன விஷயத்தை நான் பார்த்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு உங்க நம்ம ஸ்கிரீன்ல வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்க ஸ்கிரீன்ல ஒரு உதாரண ஜாதகம் காண்பிக்கப்படும், ஒரு ஆணினுடைய ஜாதகம். இப்ப இவருக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது. இவருடைய பிறந்த தேதியாக பதினேழு ஏழு ரெண்டாயிரம், பிறந்த நேரமாக ரெண்டு நாற்பத்தஞ்சு பி எம் பிறந்திருக்காரு. இப்ப இவருடைய ஜாதகத்தை நம்ம வந்து கேபி உயர்கணித சார ஜோதிட முறையில கணிக்கிறோம். அதாவது கிரக தொடர்புகள், பாவ தொடர்புகள் அப்படிங்கிற ஒரு அட்டவணைக்கு நம்ம வர்றோம். அப்ப முதல்ல இந்த ஜாதகத்தினுடைய லக்ன குடுப்பினை, லக்னத்தினுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப பாருங்க, லக்னத்துக்கு புதன் உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு, ராகுவோட சாரத்துல இருக்காரு, அதுக்கடுத்து சுக்கிரனினுடைய உபசாரத்துல இருக்காரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இயக்கக்கூடிய பாவங்கள் ரொம்ப அருமையாக இரட்டைப்படை பாவங்கள் அப்படின்னு இயங்குது, ரெண்டு நாலு பத்து அப்படிங்கிற மாதிரி. இந்த கேபியினுடைய அடிப்படை படிச்ச மாணவர்களுக்கு நண்பர்களுக்கு நல்லாவே தெரியும். மொத்தம் இந்த பாவ வகைகள் அப்படிங்கிறது ரெண்டு விதமா நம்ம பிரிக்கிறோம். ஒண்ணு ஒற்றைப்படை பாவங்கள், இன்னொன்னு பாத்தீங்கன்னா இரட்டைப்படை பாவங்கள் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த பொருளாதாரம் சார்ந்த பாவங்கள் எது அப்படின்னா இரட்டைப்படை பாவங்கள் பொருளாதாரத்துக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். ஒற்றைப்படை பாவங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய சென்டிமெண்டல் லைஃபுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இது அடிப்படை கிளாசிபிகேஷன், இந்த பாவங்களின் உண்டான அடிப்படை கிளாசிபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி.
அப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, லக்னம் அப்படிங்கிறது இரட்டைப்படையா அமையுது. அதாவது ரெண்டு நாலு பத்து அப்படிங்கிறது இரட்டைப்படை பாவங்கள். அப்ப லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரினுடைய சிந்தனை அப்படிங்கிறனால இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா பொருளாதார சிந்தனை அப்படிங்கிறது மேம்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பத்தாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு டாமினன்ட் பாவம் அல்லது அதிகாரம் மிக்க ஒரு பாவம் அப்படிங்கிறனால ஜாதகரினுடைய லக்னத்திலேயே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அதிகாரத்தன்மை, ஆளுமை தன்மை அப்படிங்கிறது ஜாதகரினுடைய சிந்தனை அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அப்ப நிச்சயமா இவர் பாத்தீங்கன்னா பொருளாதார சிந்தனை உடைய நபர். அதே நேரத்துல கொஞ்சம் அந்த ஆளுமை திறன் சம்பந்தமான விஷயத்திலே நல்ல ஒரு மேம்பட்ட நபர் அப்படிங்கிறது தெரியுது. சரி, அதுக்கு அடுத்து இப்ப நடக்கக்கூடிய தசை என்ன அப்படிங்கிறத பாக்கணும். இப்ப நடக்கக்கூடிய புத்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப நடக்கக்கூடிய திசை என்ன சார்? ராகு திசை வந்து போயிட்டு. அப்ப ராகு பாருங்க ரெண்டு நாலு பத்துக்கு குணநட்சத்திர அதிபதியாக வந்து குருவோட சாரத்திலையும் செவ்வாயினுடைய உபசாரத்திலையும் இருக்காரு. அப்ப இறுதி தொடர்பாக எல்லா இரட்டைப்படை பாவங்களும் இந்த இடத்துல வரும். ரெண்டு நாலு எட்டு பத்து பனிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இரட்டைப்படை பாவங்களும் கிட்டத்தட்ட வருது, ஆறாம் பாவத்தை தவிர. அப்ப முன்னாடியே நம்ம பார்த்த மாதிரி இரட்டைப்படை பாவங்கள் ஒற்றைப்படை பாவங்கள் அப்படிங்கிற அந்த வேறுபாடை பொறுத்து இந்த இரட்டைப்படை அப்படிங்கிறது வருமானத்தை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறனால இந்த ராகு திசையில ஜாதகர் அப்படிங்கிறது நல்லா சம்பாதிப்பார், நல்லா பணத்தை வந்து கையாள்வார், நல்லா சேமிச்சும் வைப்பார் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க ரெண்டு நாலு பத்து இந்த பாவங்களினுடைய ஒரு செயல் செயல்பாடு இருக்கிறனால ஜாதகர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்ந்த பதவியில இருப்பாரு, அதிகாரம் மிக்க பதவியில இருப்பாரு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிஞ்சிச்சு. அதுக்கடுத்து இப்ப நடப்பு புத்தி பாருங்க, புதனினுடைய ஒரு புத்தி போயிட்டு புதன் பாருங்க ஒண்ணு மூணு ஒன்பதுக்கு உபநட்சத்திர அதிபதியாக வந்து ரெண்டு நாலு பத்து அப்படின்னு சொல்லக்கூடியதான ராகுனுடைய சாரத்துல இருந்து இயக்கக்கூடிய பாவங்களும் ரெண்டு நாலு. அப்ப திசைக்கு சாதகமா தான் இந்த புத்தி வந்து போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. இப்ப இந்த ராகு தசை எப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கா? ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ராகு தசை ஆரம்பிச்சு. இந்த புதன் புத்தி அப்படிங்கிறது பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துல இருந்து புதன் புத்தி, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜனவரி வரையிலும் போகும். அப்ப இந்த புதன் புத்தி அப்படிங்கிறது எவ்வாறு இருக்கு ஜாதகருக்குன்னா பொருளாதாரம், வேலை, தொழில் அமைப்பு சம்பந்தமான விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு அமைப்புல இருக்கு. முதல்ல திசை ரொம்ப வலு சேர்க்குது இந்த ஜாதகத்துக்கு, லக்னம் அடுத்தபடியா மிக மிக வலு சேர்க்குது. அதுக்கடுத்து மூணாம் படியாக நடக்கக்கூடிய புத்திநாதனும் வலு சேர்க்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா இந்த சம்பள வேலை அப்படின்னு சொல்லக்கூடியதான ஆறாம் பாவத்தை பார்க்கணும். இந்த ஆறாம் பாவம் பாருங்க மூணு ஆறு அப்படிங்கிற, அதாவது சனி வந்து ஆறாம் பாவத்துக்கு வந்து மூணு ஆறு அப்படிங்கிற ஒரு இயக்கத்துல இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு தான் ஆக்சுவலா. ஏன்னா அந்த இடத்துல ஆறு மூணு ஆறு அப்படிங்கிறது நிறைய முயற்சிகள் அப்படிங்கிறது, நிறைய எஃபர்ட், நிறைய முயற்சிகள் போடுவாரு. அதே நேரத்துல வேலை சம்பந்தமான விஷயத்துல எல்லாம் பொறுப்பா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்ப சம்பள வேலை அப்படின்னு சொல்லக்கூடியதானா சனி ஆறாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக வந்து அவரும் நல்ல ஒரு பாவங்களை தான் இயக்குறாரு. நடப்பு திசை நல்லா இருக்கு, நடப்பு புத்தி நல்லா இருக்கு, நடப்பு அதாவது லக்னமும் நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த ஜாதகத்துல. அப்ப இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே அதிகமா சம்பள சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ இவருடைய பேட்ச்ல ஒரு இருபத்தஞ்சு பேர் படிச்சுட்டு வெளியே வர்றாங்க அப்படின்னா அழகா கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்ப இவருக்கும் இவருடைய நண்பர்களுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலே தெரிஞ்சிடும் இவருடைய பொசிஷன் வேற மாதிரி இருக்கும், இவருடைய பேக்கேஜ் வந்து வேற மாதிரி இருக்கும், ஆக்சுவலா அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இதெல்லாம் நான் பார்த்து வச்சுட்டு இவர்கிட்ட நான் எப்படி பலன் சொன்னேன் அப்படின்னா, சார் உங்க ஜாதகத்துல லக்னம் நல்லா இருக்கு, ஆறாம் வீடு நல்லா இருக்கு, நடப்பு திசை நல்லா இருக்கு, நடப்பு புத்தி நல்லா இருக்கு, அப்ப நிச்சயமா நீங்க நல்ல ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்புல உட்கார்ந்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பேட்ச்ல, அதாவது உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் நீங்க கம்பேர் பண்ணும்போது நீங்க வந்து கொஞ்சம் அதிகமாவே சம்பளம் வாங்குவீங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா அந்த பத்தாம் பாவம் செயல்படுறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வயதுக்கு அதாவது கண்டிப்பா பெரிய ஒரு ஒரு அதிகார பதவியில தான் நீங்க வந்து இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மேனேஜர்களோட தான் உங்களுக்கு வந்து அந்த கனெக்டிவிட்டியா இருக்கட்டும், அந்த இந்த மீட்டிங் எல்லாம் போயிட்டு இருக்கும். ஆக்சுவலா எவ்வளவு சொல்லியாச்சு. ஆமா சார் அப்படிதான் சார் இருக்கேன், நான் வந்து ஒரு பெரிய பதவியில சார் இருக்கேன், இருபத்தஞ்சு வயசு தான் பெரிய பதவியில உட்காந்துருக்காரு, ஐடி நிறுவனத்துல ஒரு பெரிய பதவியில உட்காந்துருக்காரு. ரொம்ப திறமையான நபர். ஏன்னா லக்னம் அவ்வளவு சிறப்பா இருக்கு, ரொம்ப திறமையான நபர். போன உடனே பாத்தீங்கன்னா பெரிய, அதாவது இவருடைய திறமையை பார்த்து அவங்களே டக்கு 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 டக்குன்னு அடுத்த அந்த ப்ரொமோஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப பாருங்க, பொருளாதாரம் அப்படிங்கிறது கிடுகிடு உயர்வு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது இந்த ஜாதகம் தான் சார். சிறு வயதிலேயே பொருளாதாரம் அப்படிங்கிறது கிடுகிடு உயர்வு. அப்ப இந்த ராகு தசை ஃபுல்லா எப்படி சார் இருக்கும்? இந்த ராகு தசை ஃபுல்லா ரொம்ப பிரமாதமா இருக்கும் இவருக்கு. ஆக்சுவலா பெரிய பெரிய பதவியில டக்கு டக்குன்னு போய் உட்கார்ந்துருவாரு. வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? தாராளமா போலாம். அந்த அளவுக்கு அருமையான ஒரு ஜாதகம். ஆனா இதே நேரத்துல இன்னொரு சின்ன ஒரு மைனஸ் அப்படின்னு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா சார், இந்த ராகு இயக்கக்கூடிய பாவங்கள் பாருங்க, குருவோட சாரத்திலையும் செவ்வாயினுடைய உபசாரத்திலையும் இருக்காரு. இந்த இடத்துல எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தை காமிக்கும். அப்ப இந்த எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது என்ன சார்? அதிக நேரம் வேலை பார்க்கறது. இப்ப எட்டு மணி நேரம் தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா எட்டு மணி நேரம் வேலை பார்க்காம பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்கறது, சனிக்கிழமை கூட லீவ் விடாம வேலை பார்க்கறது அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுத்து விட்டுரும். ஏன் சார்? நடப்பு திசையும் அப்படிதான் இருக்கு, நடப்பு திசைக்கு சாதகமா புத்தியும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதனால நான் என்ன சொன்னேன்னா சார், இப்ப நடக்கக்கூடிய கால சூழல் பார்த்தோம் அப்படின்னா நீங்க ரொம்ப பிஸியான ஆளு சார். ஆக்சுவலா தண்ணி குடிக்க கூட நேரம் இருக்காது சார். இந்த வார்த்தையை நான் அப்படியே சொன்னேன் சார், தண்ணி குடிக்க கூட உங்களுக்கு நேரம் இருக்காது சார், அந்த அளவுக்கு பிஸியா இருப்பீங்க வேலையில சார். ஆமா சார், ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் நான் தூங்கினாலே பெரிய விஷயமா இருக்கு சார் அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு பிஸியா இருக்கார். ஏன்? நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து இவர்கிட்ட கொடுக்குறாங்க. ஏன்னா இவருடைய திறமையை பாராட்டி நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவரும் அதை ஏத்துக்கிறாரு. ஏன்? லக்னமே பாத்தீங்கன்னா பொருளாதார சிந்தனை தான் இருக்கு. ஆனா ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது பெரிய லெவலில் எதிர்பார்க்க மாட்டார். ஆனா ஃபீல் பண்றாரு, இப்ப எனக்கு ரிலாக்ஸேஷனே கிடைக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு.
அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல லக்னம், தசா புத்தி, அதே நேரத்துல அந்த ஆறாம் பாவ கொடுப்பினை எல்லாமே இரட்டைப்படையினுடைய தொடர்புல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாத்தீங்கன்னா சிறு வயதிலே பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு வேகமா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி மட்டும் கிடையாதுங்க, அவருடைய அந்த பிஸ்னஸ், அந்த பொசிஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதிகார பதவி, இல்லைன்னா ஒரு ஒரு நபரினுடைய தகுதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது கண்டிப்பா இவர் வந்து பெரிய ஒரு தகுதியில தான் உட்கார்ந்துருப்பாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை டிகிரியின் அடிப்படையில நம்ம வந்து கணிக்கணும் சார். கணிச்சு அந்த ஜாதகத்தினுடைய தனித்துவம் எது அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். அவருடைய தனித்திறமை என்ன, இந்த ஜாதகம் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வரும் அப்படின்னு பார்த்து இந்த முறையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு பாவங்களுக்கு உண்டான விஷயம் என்ன, அதுக்குண்டான பலன்கள் என்ன அப்படின்னு ஒன்னொன்னா நம்ம பார்த்து சொல்ல சொல்ல வரக்கூடிய கஸ்டமர் அப்படிங்கிறது சார் எங்கேயுமே இந்த மாதிரி சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்க தான் அந்த அளவுக்கு சொல்றீங்க, நிறைய விஷயத்த நீங்க எடுத்து சொல்றீங்க சார். போன இடத்துல பூராமே இந்த தோசை இருக்கு அந்த தோசை இருக்கு அப்படின்னு சொல்லி கழிச்சு விடுறாங்களே தவிர இந்த பலன் சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா தான் சார் இருக்கு அப்படிங்கிறாங்க வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாமே. அப்ப இந்த முறையை வந்து நீங்க வந்து நல்ல ஒரு ஆசிரியரை தேர்ந்தெடுங்க, படிங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் இந்த கேபி உயர்கணித சாரஜோதிட முறை அப்படிங்கிறது. அதே நேரத்துல உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், கேரியர் சம்பந்தமான விஷயங்கள், மேல் படிப்பு என்ன படிக்கலாம், அதே நேரத்துல திருமண பொருத்தம், இது மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துச்சுன்னா தாராளமா உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய Whatsapp க்கு அனுப்புங்க, பேசலாம், தொடர்ந்து பேசலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த கேபி உயர்கணித சார ஜோதிட முறையில ஒரு கோர்ஸா படிக்கணும், ஆன்லைன்ல படிக்கணும், வீட்டுல இருந்தே படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா தொடர்பு கொள்ளலாம், நான் கத்துக் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.